கோயில் ஆரம்ப வரலாறு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இந்த கோயிலில் இங்கால சைட்டில்.
நீங்கள் எங்கே இருந்து இந்த கோயிலுக்கு வர்றீங்க?
நாங்கள் தலைமன்னார் பிஎல்ல இருந்து வரோம்.
அதே.
இதில் பார்த்தீங்கன்னா ஜெபஞ்சொல்ற பக்தர்கள் எல்லாரும் முட்டுக்காடுல இருந்து கொண்டிருக்கணும். செய்கிறான்னு உங்களுக்கு இப்போ தெரிய வந்தது.
எங்களுக்கு இப்போ தான் தெரியும். இந்த கோயில் எல்லாம் புதுமையான கோயில்.
நிறைய வருத்தம் வந்து கிருஷ்ணகிரி கொண்டு வந்த.
தாய் தமிழருக்கு வணக்கம். நாங்கள் இன்றைக்கி எங்கே நிற்கிறோம்னு பார்த்தா மூண்டாம்பட்டிக்கும் இலுப்பக்கடவுக்கும் நடுவில் இருக்க சிப்பியாறு என்ற இடத்துல இருக்க புனித அந்தோணியார் ஆலயத்தை தான் வந்திருக்கோம். இந்த புனித அந்தோணியார் ஆலயத்தில் இன்றைக்கு நான் நாலாவது செவ்வாய் வாரன், அதை தான் காணொலியாக பதிவேற்ற போகிறேன். இந்த அந்தோணியார புதுமையில பற்றி நான் காணொலி போட்டிருக்கிறேன். யாரும் சேனலுக்கு புதுசாக அந்த மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு அந்தோணியார புதுமையில நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. அந்தோணியார் அருள் உங்களும் கிடைக்க பிரார்த்திக்கொண்டு காணொலியை பதிவேற்றேன். மறக்காம சேனலுக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காணொலியை திறந்து பார்ப்போம். முன்னுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ பக்தர்கள் நடந்து ஆலயத்துக்கு சென்று கொண்டிருக்கணும்.
ஏராளமான
மற்றும் மாதத்தின் முதல் செவ்வாயில தான் நீங்கள் இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த முறை பின்னிற கைக்கு தான் வாரோம். இந்த முறை கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இதில் ஆட்கள் நிற்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இந்த இடத்தையெல்லாம் க்ளீன் பண்ணி செய்திருக்கணும். அந்த வகையில் இதில் மோட்டர் சைக்கிள் பார்க்கிங் இங்கால பக்கம் ஆட்கள் இதில் கணக்க பேர் நிற்கலாம். இன்றைக்கு மாலை நேரத்தில் நான் இது சித்தினமான் பவித்ரன், அதே மாதிரி இங்கே மோனதாஸ், மற்ற தினேசன் சொல்லி அவரும் எங்களோட யூடியூப் செய்கிற என் ஃப்ரெண்ட் தான். நாலு பேர் தான் இன்றைக்கு வந்த நாங்கள். நாலு பேர் தான் இன்றைக்கு அந்தோணியாரை வழிபட்டு அதையும் காணொலியாக பதிவேற்ற வந்த நாங்கள். இப்படியே காணொலியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கோம். அந்தோணியார்ட்ட பூசை வழிபாடுகளை பார்ப்போம். அதிகப்படியாக இந்த ஆலயத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்து மக்களும் கிறிஸ்டியன் மக்களும் வந்து ஆலயத்தை தரிசனம் செய்யணும். இந்த கோயிலில் ஒரு அறிவித்தல் பலகை வச்சிருக்கோம். அந்த அறிவித்தல் பலகையை பாருங்கள். பதினெட்டு வயது குறைந்த ஆட்கள் இந்த இடத்துல வியாபாரம் செய்கிறதெல்லாம் தடை செய்யப்பட்டிருக்குதான். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் இரண்டு காணொலிகள் பதிவேற்றிருப்பேன். இது மூன்றாவது காணொளி. இந்த இடத்துல நான் ஆரம்பத்தில் அந்தோணியார் இருந்தவர். இப்பொழுது இந்தியாவில் புதிய ஆலயம் கட்ட வைத்து அந்த இடத்துல அந்தோணியார் இருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அந்தோணியாரை தரிசனம் செய்வதற்கு பக்தர்கள் லைனில் நின்று காவல் காத்து வழிபாடு செய்யணும். நாங்கள் இன்றைய தினம் மாலை நேரத்தில் வந்து அதில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கணும். இல்லாட்டி இந்த இடத்துல எல்லாம் அதிகப்படியான பக்தர்கள் இருப்பினும் மற்ற இன்றைக்கு மழை வர்ற மாதிரியும் இருக்குது.
அந்தோனியாரை தரிசனம் செய்வதற்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பக்தர்கள் வந்து வெயிட் பண்ணி கொண்டிருக்கும் பாருங்க, காவல் காத்து கொண்டு. ஆலயத்தின் பூசை நேரம் இன்னும் இருப்பதன் காரணமாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் இருக்கிற பூசைகள் ஆரம்பிச்சோன்னா பூசை வழிபாடை பார்ப்பதற்காக, ஆராதனை கலந்து கொள்வதற்காக.
இயேசுவின் திருவுடல் இரத்தம் நம்மை காத்து நமக்கு நித்திய வாழ்வளிப்பதாக. ஆமென். அவதானிக்கவும், ஆயத்த நிலையில் உள்ள கத்தோலிக்கர் மாத்திரம் இந்த திருவிருந்தில் கலந்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றோம். பிற சமய சகோதர சகோதரிகள் இந்த திருவிருந்தில் கலந்து கொள்ள வேண்டாம் என்று அன்போடு கேட்டு நிற்கின்றோம். நன்றி.
ஞானஸ்தானம் பெற்றவர்கள் மட்டும்தான் இந்த அப்பம் சாப்பிட வேணுமன்றது ஒரு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு அழகான இயற்கை காட்சியோட பக்தர்கள் ஆலயத்தை தரிசனம் செய்வதற்கு போய் கொண்டிருக்கிறோம். பாம்பு வழிகாட்டின அந்தோனியார் என்று நம்பப்படும் அந்த ஆலயத்துக்கு சென்று பக்தர்கள் அதை தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வரும் காட்சியை தான் நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்குது. இங்கிருந்து கிட்டத்தட்ட அதாவது சிப்பியாறு வாச வணக்கத்தலத்திலேருந்து கிட்டத்தட்ட ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் தான் பாம்பு விளையாட்டின அந்தோனியார் என்று நம்பப்படும் அந்த ஆலயம் உள்ளது.
பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பக்தர்கள் ஆலயத்தை தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வந்து கொண்டிருக்கிறதை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
வந்து வாரீங்க.
ஆ, திருகோணமலேருந்து வரேன்,
ஆலயத்துக்காண்டி வந்தீங்களா?
ஆலயத்துக்காக வரேன்.
எத்தனை ஆந்திரம் வாரீங்கள்?
இப்போ ஏழாம் தரம்.
ஏழாந்திரம் வாரீங்கள்.
ஆ,
அப்போ ஒவ்வொரு மாதத்தில் முதல் செவ்வாய் வருவீங்க.
முதல் செவ்வாய் வந்து வருவேன்.
அப்போ ஏழு தரம் நீங்கள் வந்துட்டீங்க.
ஆ,
நீங்கள் மட்டுமா இல்லாட்டி ஃபேமிலியும் வாரீங்களா?
ஏ நான் மட்டும் வர்றேன். நான் இங்கே தான் வேலை செய்கிறேன் பழந்தனில்.
ஆ, பரந்தல வேலை செய்கிறீங்க.
ஆ, அப்போ இந்த இன்றைக்கு வந்து போடுறது.
உங்களுக்கு யார் சொன்னது இப்படி அந்தோணியார் இங்கே இருக்கிறார், இப்படி புதுமையானவர்?
ஆ, இது எனக்கு முன்னுமே தெரியும். முன்ன இப்போ ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கே தெரியும்.
முந்த மண்டு எத்தனை ஆண்டுகளுக்கு முதல்
ஒரு பத்து வருஷத்துக்கு கூட தெரியும்.
தெரிஞ்சு நீங்கள் கேள் கேள்விப்பட்டு இப்போ வந்துடுறீ வந்துடுறீங்க?
ஆ, அப்போ அந்த நேரத்தில் இந்த போல் க்ரௌட் இல்லை, ஆக்கள் இல்லை.
ஆக்கள் இல்லை.
அப்போ நாங்கள் ஐம்பது பஞ்ச் கொண்டு வந்தால் கூட கொடுக்குறதுக்கு ஆக்கள் இல்லை அந்த நேரத்தில்.
ஆ ஆ
அப்போ இழுப்பங்கடவில் நாங்கள் பேக்கரி வச்சுருக்கோம்.
ஆ
இழுப்பங்கடவில் பேக்கரி வச்சுப்போம்.
அப்போ
நாங்கள் வந்து ப வந்து போடுறது.
ஆ ஆ ஓகே. அப்போ என்ன மாதிரி உங்களோட வாழ்க்கை மாறி இருக்கு அந்தோணியாரை வழிபட்டதுக்கு பிறகு?
அந்த வழிபட்டவர்கள் வாழ்க்கை மாதிரி தான் இருக்குது.
சரி ஐயா, உங்கள்கிட்ட நேத்தி வந்து நிறைவேற்ற எங்களோட வாழ்த்துக்கள்.
சரி சரி.
அந்தோணியார் அருள் அளிக்க வேணும். அதிகப்படியாக நீங்கள் இதில் பார்க்கக்கூடிய என்ன இந்து மக்கள் அதிகமாக பார்க்கக்கூடிய இருக்கு இந்த ஆலயத்தில்.
எங்கேருந்து வாரீங்க?
முருங்கன்.
முருங்கன் எவ்வளோ காலம் அந்த பகுதிக்கு வாரீங்க, இந்த கோயிலுக்கு வாரீங்க?
நான் இப்போதோட மூன்றாம் மாதம், மூன்றாவது செ மூன்றாவது செவ்வாய், முதல் செவ்வாய்.
மூன்றாவது மாதம், அதாவது மூன்று மாதத்திலே மாதம் முதல் கிழமை வாரீங்களே. சரி சரி. வந்தால் பிறகு ஏதாவது மாற்றங்கள் நடந்திருக்கு வாழ்க்கையில்?
கண்டிப்பாக
ஆ, என்னென்ன மாற்றங்கள் சும்மா சொல்லுங்க, சொல்ல மட்டும் சொல்லுங்க.
சில மாற்றங்கள் சொல்லக்கூடாத மாற்றங்கள் இருக்குது.
ஆ,
அது கடைசியாக முழுமையாக நிறைவேற விட்டு சொல்லலாம்.
சரி சரி சரி. நீங்கள் வந்து உங்களோட அடிப்படை மதம் வந்து சைவமா இல்லாட்டி கிறிஸ்தவரா?
நான் ஆரம்ப சைவம், இப்போ இடையில வேதத்துக்கு மாதிரி ஒரு ஆறு மாதம் அப்படி ஆகுது.
ஆ, சரி சரி. வேறு யாராவது சொல்ல போறீங்களா அந்த கோயிலை பற்றி?
கோயிலை பற்றி சொல்லணும்னு சொன்னால் நிறைய பேர்த்துக்கு புதுமை இதுகள் க கொடுத்துருக்குது. ஆனால் அதை பார்க்க போனால் எனக்கும் அப்படி தோணுது.
ஆ
இன்னும் மனசில் நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக அது நிறைவேறுண்டு. இதை விடுறதுக்கு எனக்கு இன்னும் அனுபவம் பெருசாக இதில் இல்லை. இன்னும் பார்ப்போம், எல்லாம் நல்லா நடக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஆ,
நல்லா நடக்கிறக்காண்டி தான் நிறைய பேர் வர்றாங்க.
சரி சரி
கண்டிப்பாக நடக்கும் எல்லாத்துக்குமே.
சரி சரி. ஓகே.
ஆலயத்துக்கு கிட்ட வந்துட்டோம், பக்கத்தில் வந்துட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா ஆலயத்தை தரிசனம் செய்துட்டு எவ்வளோ உறவுகள் பக்தர்கள் இந்த இடத்துல இருந்து போய் கொண்டிருக்கணும்னு பாருங்கோ.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் அந்தோணியாருக்கு இப்போ எத்தனை நேரம் வாரீங்கள்?
நான் கிழமை ஒன்பது செவ்வாயை முடிச்சு இப்போ மாதத்தில் ஒவ்வொரு மாதத்திலும் ஒன்பது செவ்வாயில் வாரேன்.
ஆ
நான் என்னுடைய வருத்தம் வந்து கிட்னி பாதிக்கப்பட்டு முப்பத்தி மூணு வயதில் இங்கே கொண்டு வந்த கிட்னி அந்த யார் என்றைக்கு நான் வழிபட்டனோ அன்றையிலிருந்து கிளினிக்கும் இல்லை, ஒன்றும் இல்லை. டாக்டர்ஸ் இப்போதைக்கு உமக்கு தேவையில்லை என்று அனுப்பியிருக்கிறேன். அந்தோரியாருக்கு நன்றி சொல்லி நான் ஒவ்வொரு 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 செவ்வாயும் வந்து கொண்டிருக்கிறேன்.
அப்படி ஒரு பெரிய ஒரு தீரா குறைய தீர்த்து வச்சிருக்க.
தீர்த்து வச்சிருக்கேன். அதோட என்னோட நிறைய பிரச்சனைகளுக்கும் வழி வகுத்திருக்கிறேன்.
நீங்கள் எங்கேருந்து வாரீங்க?
நான் அச்சுவேலி அச்சுவேலிருந்து வரணும்.
அச்சியூர்லேருந்து நீங்கள் வாரீங்க. பஸ்ஸில் வாரீங்களா பஸ் பிடிச்சி வரணும்?
பஸ்ஸில் பஸ்ஸில் தான் பஸ்ஸில் வா.
ஆ
பகல் ஒன்றரைக்கு விളിக்கிட்டேன்னா இங்கே வந்து இதை திரும்பி அத்தது இரவு ஒன்பது மணிக்கு போய் சேருவேன் வீட்டு.
ஆ ஆ சரியம்மா
அதோட இவருக்கும் கேன்சர் வருத்தம், இவருக்கும் அந்த இப்போதைக்கு இவருக்கு நடக்கக்கூடிய மாதிரி எல்லாத்தையும் கடவுள் சோத்தை கொடுத்துருக்கிறார். அவர் ஆப்ரேஷனுக்கும் போகல, மருந்தும் எடுக்கிறதில்லை. ஏதோ கடவுள் புண்ணியத்தால் நான் இருக்கிறேன். அந்தோணியார் எங்களை நல்ல வழிபடுத்தி நடந்திருக்கிறேன். அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாக்குறவர்.
சரியம்மா. ஐயா அந்தோணியார் ஆசீர்வாதம் உங்களுக்கும் எல்லாருக்கும் கிடைக்க நாங்களும் இருக்கிறோம்.
உங்களுக்கும் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும். நீங்களும் மன்றாடும் உங்களுக்கு எல்லா ஆசையும் உங்களுக்கு எப்பவும் கிடைக்கும். அது நிறைய மேலோங்கி வளரவும் இந்த அந்தோணியை உங்களை ஆசீர்வதிப்பேன்.
சரியம்மா.
ஐயோ
வழமையாக நான் வந்து காலையில் தான் வாரினேன் அந்தோணியாரை வழிபடுறதுக்கு. ஆனால் இன்றைய தினம் மாலையில் வந்ததில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பக்தர்கள் இன்று மழை காரணமாக வரவில்லையோ இல்லை நேரத்துக்கு வந்து சென்றார்களோ தெரிய கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு முந்நூறு மீட்டர் நானூறு மீட்டர்லாம் பக்தர்கள் லைனில் நிற்கணும்.
கடவுளே,
அப்படி இல்லாட்டி கிட்டத்தட்ட ஒரு அறநூறு மீட்டர் எழுநூறு மீட்டர் கூட லைனில் நிற்பினோம் பக்தர்கள் அந்தோணியாரை வழிபாடு செய்வதற்கு. ஆலயத்துக்கு கிட்ட வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா ஆலயத்தை தரிசனம் செய்வதற்கு அவ்வளோ பேர் லைனில் காத்திருக்கிறோம்.
அனைவருக்கும் விக்ரம்ட கந்தசாமி படம் பார்த்தா தெரிஞ்சிருக்கும். அதில் போய் தங்களோட நேர்த்தி கடனை வைப்பினம் கந்தசாமி வந்து செய்து வைப்பாருண்டு. அதே மாதிரி தான் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இழந்த மரம் ஃபுல்லாகவே அந்தோனியார்கிட்ட தங்கண்ட நேர்த்தியெல்லாம் எழுதி வச்சிருக்கணும். உங்களை பிள்ளை கிடைக்கணும்னு நினச்சும் பார்த்தீங்கன்னா அக்கா தொட்டில் எல்லாம் கட்டியிருக்கணும். இந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா பாம்பு வந்து மறைஞ்சதாக கூறப்படுகின்றது வழிகாட்டி விட்டு. இப்போ இந்த இடத்த பார்த்தீங்கன்னா பாலம் வச்சு சாம்பிராணியில் கொத்தி பூக்கள் எல்லாம் போடணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தங்களை நேர்த்தியெல்லாம் செய்து கொண்டிருக்கணும் பக்தர்கள். அந்தோனியாரை வழிபடினம் பாருங்க இருந்து. இதில் பார்த்தீங்கன்னா ஜெபம் சொல்கிற பக்தர்கள் எல்லாரும் முட்டுக்காடில் இருந்து ஜெபம் சொல்லி அந்தோனியார்கிட்ட தங்கண்ட குறையில சொல்லினோம். அம்மா வணக்கம்.
ஓ வணக்கம்.
எங்கே இந்தம்மா நீங்கள் வாரீங்க?
நான் மென்னா சாமியிலிருந்து வரேன்.
எத்தனையாவது மாதம் அந்தோனியார் வழிபட வாரீங்கள்?
நான் கூடுதலாக அந்தனியார் கூட நேசிக்கிறது கூட. ஆனால் நான் இங்கே வந்து ரெண்டாம் வாரமாக வாரேன். ரெண்டாம் ஓ
ரெண்டாவது செவ்வாய்க்கு வாரீங்க.
அதாவது ஒரு மாதத்தில் வர முதல் செவ்வாய் வர்றது, நீங்கள் இரண்டாவது மாதத்தில் முதல் மாதத்தில் வந்தீங்க.
வாரேன். ஓ
சரி சரி.
கிட்டத்தட்ட உங்களுக்கு எப்போ தெரியும் அந்தோனியார் இப்படி சிப்பியார்?
எனக்கு ஒரு மூ ஒரு மூன்று நாலு வருஷத்துக்கு முதல் தான் எனக்கு மூன்று வருஷம் நாலு வருஷத்துக்கு முதல் தெரியும்.
ஆ
இப்படி அம்பா பாம்பாட்டி அந்த நேரம்லாம் சொல்லுவாங்க. அது வரலாற்று அப்படி இல்லை.
ஆ
சிப்பியார்.
சிப்பியாறு.
ஓ, சிப்பியார் தான் வரலாற்றில் கிடக்கு புத்தகத்தில்.
ஆனால் பாம்பு விளையாடின அந்தோணியார் தான் எல்லாரும் வழிபட வாரவையல்.
பாம்பு வழிகாட்டின அந்த யாருன்னு வரலாற்றில் இல்லை.
அப்படியே அப்படித்தானே சொல்லி வரீங்க நம்ம எல்லாரும்.
ஓ, வா, எல்லாம் வாராங்க, சில பேர் விளங்காம. உண்மையிலே இந்த புத்தகத்தில் கிடக்கு.
ஓ, அப்படிதான்.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எவ்வளோ காலமாக அந்தோணியாரை வந்து வழிபடுறீங்க?
நாங்கள் ஒரு ஏழு எட்டு வருஷமாக வரோம்.
இந்த அந்தோணியார் வந்து இப்போ எல்லாரும் சொல்கிறா பாம்பு விளையாடின அந்தோணியார், இந்த வரலாறு பற்றி உங்களுக்கு தெரியுமா?
வரலாறை பற்றி எங்களுக்கு தெரியாது. ஒரு புத்தகம் விற்றாங்க, அதில் வா வாசித்து பார்த்து தெரிஞ்சுக்கொண்டோம்.
தெரிஞ்ச நீங்களா? நீங்கள் நேத்தி வச்சு வாரீங்களா இல்லாட்டி அந்தோணியார் வழிபடுறதுக்காண்டி வாரீங்களா?
நாங்கள் இது வழிபடுறதுக்காண்டி வரோம்.
வாரீங்க. எத்தனை செவ்வாய் இது வரைக்கும் வந்துட்டீங்க?
நாங்கள் வா மாதத்தில் முதல் செவ்வாய் வர்றது தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
வந்து இருக்கிறீங்க. நீங்கள் எந்த இடம்?
தலைமன்னார் பியர்.
ஆ, தலைமன்னார்லேருந்து வந்து வழிபட்டு கொண்டு போகிறீங்க. இந்த அந்தோணியார் செய்த உங்களுக்கு உங்களுக்கு ஏதாவது அற்புதங்கள் செய்த மாதிரி?
ஓ, திரும்ப பதிமூணு கிழம் பதிமூணு மாதம் தொடர்ந்து வந்தேன். நான் மண்டாடின வரங்கள் எல்லாம் தந்திருக்கிறார்.
ஆனால் சில பேர் சொல்லினா ஏழு தாங்கள் ஏழு முறை வரைக்கும் தங்களுக்கு எல்லாம் அருள் பாலிச்சிருக்கிறார் எல்லாம் சொல்லி நான் அந்தோணியார்.
எனக்கு மூன்று மாதத்துக்குள்ளேயே எனக்கு அருள் பாதிச்சிருக்கிறார்.
அப்போ நீங்கள் கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக வந்து அந்தோணியாரை வழிபட்டு கொண்டு இருக்கிறீங்க.
ஏழு வருஷம் இல்லை, ஒரு பத்து வருஷம் இருக்கும்னே, கூட தான் இருக்கும்.
சரி அம்மா, நன்றி.
அம்மா வணக்கம். நீங்கள் எந்த பகுதியிலிருந்து இந்த ஆலயத்துக்கு வாரீங்க? தலைமன்னார்ல இருந்து. எவ்வளவு காலமாக வாரீங்க? அஞ்சு மாதமாக வாரீங்களா? அஞ்சு மாதம் வாரம் முதலாவது செவ்வாய்க்கிழமை வருவீங்க. இந்த ஆலயத்தை பற்றி நீங்கள் எப்படி கேள்விப்பட்டீங்க?
தமிழ்நாடு பியர்ல இருந்து வரைக்குள்ள ஆட்கள் வர்றதுக்குள்ள கேள்விப்பட்டு வந்தா
ஆக்களோட சேர்ந்து வாரது.
வேறு ஆட்கள் வரைக்கும் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம், அப்ப நீங்களும் அறிஞ்சு போட்டு வாரீங்க. சரி, இந்த ஆலயத்துக்கு வந்த அப்புறம் உங்களோட வாழ்க்கையில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்பட்ட மாதிரி நீங்கள் உணர்கிறீங்க?
நிறைய.
அது கிட்டத்தட்ட ஏதாவது ஒன்றை குறிப்பிட்டு சொல்லுங்க, என்னென்ன மாதிரியான மாற்றங்கள்?
மாற்றங்களை சொல்லுங்களேன் உங்களுக்கு. மகன் வெளிநாட்டுக்கு போகலை.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எங்கே இருந்து இந்த கோயிலுக்கு வர்றீங்க?
நாங்கள் தலைமன்னார் பியர்ல இருந்து வந்தோம்.
தலைமன்னார்.
பியர்.
எல்லாரும் முண்டை தான் வந்தீங்களா?
ஓ, நாங்கள் பஸ் பிடிச்சி வர்றது. மாதத்தில் முதல் தடவை நாங்கள் பஸ் ஹயர் பண்ணி வர்றது.
கிட்டத்தட்ட எத்தனை பேர் வருவீங்களா ஒரு பஸ்ஸில் ஒரு நேரத்தில்?
ஆட்களை பொறுத்து வாரது. ஆட்களை பொறுத்துன்னா ஒரு சில நேரம் நாற்பது பேர் வந்திருக்கோம், முப்பத்தஞ்சு பேர் வந்திருக்கோம். இன்றைக்கி இருபது பேரோட வந்தோம்.
இங்கே எத்தனை மாதங்களா இங்கே வந்து கொண்டு இருக்கிறீங்க அந்தோணியார்?
எனக்கு தெரிஞ்சு நாங்களும் ஒரு பத்து வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். நான்
என்ன மாதிரி உங்களுக்கு அந்தோணியார்ட்ட புதுமையால்?
நான் இந்த கோயிலுக்கு நான் முதல் தடவை வர்ற நேரம் இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் வந்த பிறகு தான் உண்மையிலே நான் அறிஞ்சு கொண்டு நிறைய புதுமைகள் அறிஞ்சு கொண்டேன்.
அதாவது பத்து வருஷத்துக்கு முதலே இங்கே உள்ளே வரக்கூடிய வசதி இருந்ததா இப்படி?
மழையிலெல்லாம் வர சரியான கஷ்டம். இப்போ இப்படி நிறைய ஆட்கள் வந்ததில்லை நான் வந்த புதுசில். அதுக்கப்புறம் இப்போ குறிப்பிட்ட ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு பிறகு ஆட்கள் கூட.
அதாவது நீங்கள் ஆரம்ப காலம் தொட்டு வாரீங்கள். ஆரம்பத்தில் நீங்கள் வரும்போது இருந்த ஆலயம் எப்படி இருந்தது, இப்போ இருக்கின்ற போது என்னென்ன வித்தியாசம் மாறுபாடுகள் இருக்குது?
ஆர் ஆரம்பத்தில் இருந்து நான் வரைக்குள்ளே இந்த ஆலயம் வந்து இப்போ இதே மாதிரி தான் இருந்துச்சு. பின்னுக்கு வந்து ஒரு மரம் ஒன்று இருந்துச்சு. அதுக்கு பின்னுக்கு ஒரு புத்து மாதிரி ஒன்று இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ அதெல்லாம் கிளியர் பண்ணிட்டாங்க.
ஆ சரி.
வணக்கம் தம்பி, எங்கேருந்து வாரீங்க?
ஓம். நாங்கள் சுதுமலையிலேருந்து வரோம்.
இப்போ அந்தோனியார்ட்ட இது தெரிஞ்சு அந்தோனியார் இப்படி அற்புதம் செய்கிறான்னு உங்களுக்கு எப்போ தெரிய வந்தது?
எங்களுக்கு இப்போ தான் நாங்கள் தெரிய வந்தது. என்ன பிரச்சனை, எல்லாம் புதுமையான கோயிலாம் அப்படி இப்படின்னு சொல்லித்தான் தெரியும்.
இந்த எத்தனை செவ்வாய் வந்திருக்கிறீங்கள்?
நான் இது ரெண்டாவது செவ்வாய். ம் ஓ
ரெண்டாவது மாத்திரை வர முதலாவது செவ்வாய் வரீங்க. எத்தனை பேர் வாரீங்கள்?
இது பஸ்ஸில் கணக்கு பேர் வரோம், எங்கள் சொந்தக்காரர் அப்படி இப்படி வாரது.
ஏதாவது அந்தோனியார் வழிபட்ட போகிற மாற்றங்கள்?
மாற்றங்கள் இருக்குது தான், என்னென்னு சொல்கிறது, படிப்புகள் இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லை.
அப்போ அதால் வந்து போகிறீங்க.
ஓ
சரி, நன்றி.
ம் நன்றி.
அந்தோனியாரை வழிபடுறது பார்த்தீங்கன்னா எல்லாம் லைனில் இருந்து அந்தோனியாரை வழிபட்டு கொண்டு போயினோம். அதாவது இரண்டு லைன்கள் அமைத்து தான் வழிபாடு செல்லினோம் அந்தோனியாரை. பார்த்தீங்கன்னா எல்லோரும் கையில் மெழுகுதிரியும் சாம்பிராணியும் கொண்டு அந்தோனியாரை வழிபட வந்திருக்கணும். அதுவும் சில பக்தர்கள் பனிசுகள், பிஸ்கெட்டுகள், கேக்குகள் போன்றவை வந்து தங்கள் நேர்த்தி கடன்களை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் அந்தோனியாருக்கு. நாங்கள் வரும்போது இருந்ததை விட அதாவது லைன் வந்து பக்தர்கள லைன் வந்து அதிக நீளமாக இப்போ இருக்கிறது. நாங்கள் வரும்போது கிட்டத்தட்ட முந்நூறு மீட்டர் அப்படி இருந்திருக்கும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு நானூறு நானூற்றம்பது மீட்டர் நீளத்துக்கு பக்தர்கள் இருக்கணும். இதில் நின்று வழிபடுற ஆட்கள் பார்த்தீங்கன்னா அந்தோனியாரை தொட்டு கும்பிட்றதுக்காக இதில் இருந்து போயினோம். இப்போ நாங்கள் கிட்டத்தட்ட அந்தோனியாருக்கு லைனை முடித்து இப்போ பிரதான கோயிலுக்கு செல்ல சென்று கொண்டிருக்கிறோம்.
வணக்கம்.
ஆ வணக்கம்.
உங்களை இந்த பகுதியிலே நாங்கள் இந்த ஆலய பகுதியிலே காணக்கூடியதாக இருக்கின்றது. நீங்கள் எந்த இடம்?
நான் சொந்த இடம் விடத்தல் தீவு மன்னார்.
விடத்தீவு மன்னர். ஆ, அதாவது கிட்டத்தட்ட எவ்வளவு காலமாக இந்த கோயிலுக்கு வாரீங்க?
இந்த கோயிலுக்கு நான் இந்த கோயில் ஆரம்ப வரலாறு சொல்கிறேன்.
ஆ
என்னென்னு சொன்னால், அந்த கோயிலில் இங்கால சைட்டில் உள்ள காணி வந்து எங்களை சித்தப்பாட காணி ஒரு ஐம்பது ஏக்கர்.
ஆ சரி சரி சரி.
அப்போ நான் அந்த சின்ன வயசுலேயே இங்கே வாரது இந்த காணிக்கு.
ஆ,
அப்போ இந்த கோயிலை ஸ்டார்ட் பண்ண அப்போ முதல் முதல் இந்த கோயிலை வச்சது எங்களோட சித்தப்பா அவரால். அவர் யாழ்ப்பாணத்தாள், ஞானமுத்து நீக்கிலா பிள்ளை அவர்கிட்ட பேர்.
முதல் முதலாகவே இந்த பகுதியில் வந்து அந்தோனியார் தான் வச்சவையோ?
அந்தோனியாரை அவர் அந்த வயலுக்கு காவல் தெய்வமாக முதல் முதல் வச்சவர் அந்த காலத்தில்.
ஆ
அப்போ நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு எழுபதாம் எழுபதாம் ஆண்டு முதல் எழுபதாம் ஆண்டுக்கு முதல் வச்சவர்.
சரி.
அது கனகாலமாக. அப்போ அந்த வச்ச காலத்துலேருந்து இந்த கோயிலுக்கு சனம் வர வழிகிட்டுது. என்று சொன்னால் இது ஒரு அந்த நேரத்தில் ஒரு நல்ல ஒரு நேர்த்தி, அந்த நேர்த்தி நடந்த நினைக்கிற இதெல்லாம் கிடைக்கும். அதால் அப்போ துவக்கம் சனம் அங்கேருந்து நடந்து வர வழிகிட்டது. அப்படியே தொடர்ச்சி அந்த காலத்தில் ஒரு எழுபதாம் ஆண்டுக்கு முதல்ல இருந்தே இது ஒரு ஃபேமஸான இந்த ஆட்கள் வந்து போகக்கூடிய இடமா இருந்தது.
இப்போ நான் கேள்விப்பட்டதை பொறுத்தது வந்து இங்கே வந்து ஒரு சிலர் சொல்கிறார்கள் பாம்பு ஆட்டி அந்தோனியார் என்று, இன்னும் முறை சொல்கிறார்கள் பாம்பு வழிகாட்டின்னு சொல்லி.
இது ரெண்டுமே
இப்போ ஒரு வரலாற்று புத்தகத்தை நான் காணக்கூடியதாக இருந்து அதில் வந்து இந்த இடம் வந்து ஒரு பண்ணையாக இருந்ததாகவும் அதன் காரணத்தால் ஃபாமடி ஃபாமடின்னு சொல்லி பிறகு பின்னர் வந்து பாம்பாட்டின்னு மாறி தான் சொல்கிறார்கள். இப்போ உங்களை பொறுத்தளவில் வந்து நீண்ட வரலாறுகள் அறிந்திருக்கிறீர்கள்.
இதில் அது ஓ என்னன்னு சொன்னால் இந்த காணியில பேர் பாம்பட்டி, பாம்பட்டி கமம்னு தான் இந்த காணி இருக்குது.
உங்களுடைய கருத்துப்படி என்ன சொல்கிறீர்கள்? பாம்பட்டியா?
இந்த காணியில உண்மையான பேர் வந்து பாம்பட்டி கமம். அப்போ அவர் வந்து இதில் பட்டியும் வச்சிருந்தவர், பாம்பும் வச்சிருந்தவர். ஆரம்பத்தில் மாட்டுப்பட்டியும் பாம்பும் வச்சிருந்தவர்.
மாட்டுப்பட்டியும் பாம்பு.
உங்களுக்கு பெரிய கிணறு இருக்குது, தனி ஒரு கிணறு இருக்குது.
ஆ,
அப்போ அந்த டைமில் அவர் அதில் அதால் அந்த பாம்பட்டி வந்து தொடு கடைசியில் பாம்பாட்டியாக மாறிட்டு. அது சில பேர் அது பாம்பு வழிகாட்டின்னு மாறி சும்மா சொல்கிறாங்க. ஆனால் உண்மையான வரலாறு அதுதான், பாம்பட்டி கமம்.
ஆனால் ஆனால் இதில் கேட்கக்கூடிய இருக்கு இந்த ஆலயத்துக்கு பின்னாலே ஒரு புத்து இருந்ததாகவும் ஒரு மரம் இருந்ததாகவும் அது இப்போ அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறதாகவும் கூறுகிறார்கள்.
ஓ அது இப்போ தற்காலிகமாக இப்போ கொஞ்ச காலத்துக்குள்ள அது இந்த எல்லாரும் அந்த கூடுதலாக சைவக்காராக்கள் தான் வாரது. அப்போ அவங்க அதுக்கு அந்த பால் ஊற்றுற இதுங்கிறாங்கன்றதுக்காக அந்தோனியார் வழிபட வந்து இதுக்கு பால் ஊற்றுறாங்கன்றதுக்காக அந்த புத்தகம் கட்டினவங்க.
அந்த பால் ஊட்டுறதெல்லாம் வந்து மக்களால் உருவாக்கப்பட்டது, அண்மை காலத்தில் உருவாக்கப்பட்டது.
மக்களால் உருவாக்கப்பட்டது. ஓ இப்போ கிட்டடியா ஒரு கொஞ்ச காலத்துக்குள்ள ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு வருஷம் ரெண்டு ரெண்டு மூணு வருஷத்துக்குள்ளே உருவாக்கப்பட்டது.
இப்போ நான் நினைக்கிறேன் எப்படி சொன்னால், பாமாடி என்று இருந்தது, அப்புறம் பாம்பாட்டின்னு வந்த அப்புறம் அந்த பாம்பு சம்பந்தப்படுறபடியாக அதில் வந்து அப்படி நினைச்சு வந்து இந்த
அப்படி நினைச்சாங்க ஆக்கள் நினைச்சாங்க. ஆக்கள் அதை பாம்போட சம்மந்தப்படுத்தினால ஆக்கள் நினச்சி அப்படியே செய்தாங்க.
ஆ அந்த பா பின்ன கரையான் பத்து இருக்கு, அதையும் நினச்சி பாம்பு விளையாடுன்ட்டு அப்படியே வந்துட்டு.
அதை நினச்சி அப்படி அந்த அவங்க தப்பாக நினைச்சிட்டாங்க. மற்றபடி அது உண்மையாக வந்து அது பாம்பு அதை பாம்புக்காக வரையில அது உண்மையானது. பாம்பும் பட்டியும் இருந்தால பாம்பு பட்டி கமம் தான் இந்த கமம் இருக்குது.
சிலவில் வந்து இங்கே வரக்கூடிய சைவர்கள் வந்து அதில் ஒரு நாகதம்பிரானை வைத்திருக்க கூடுமென்ற ஒரு சந்தேகத்திலும் பேரில் அதை நீங்கள் அந்த ஆலய பகுதியினர் வந்து எடுத்திருக்கணும்.
அதான் ஆளை வந்து அதை எடுத்துட்டாங்க. அதுதான் உண்மையான.
சரி சரி. உங்களோட கதைக்கும் போது நிறைய உண்மையான விடயங்களை அறியக்கூடியதாக இருந்தது.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், நான் இந்த ஏரி இந்த பெரிய ஏரியாவில் ஜிஎஸ்ஆர் இருந்து வேலை செய்தேன்.
ஆ
அவர் எங்களுக்கு நெருங்கின சித்தப்பாட வயலுன்றதால நாங்கள் சின்னலேயே அந்த வயலுக்கு வந்து போனாங்க. அப்போ எங்களுக்கு ஆரம்பத்திலேயே இதில் வரலாறு தெரியும்.
சரி சரி.
இன்றைக்கும் அவற்றை பேரில் தான் இந்த காணி இருக்குது.
இது தனியார் காணி தான்.
தனியாட்ட காணி ஐம்பது ஏக்கர் இருக்குதுல அவருக்கு. தனி ஒரு குளம் இருக்குது.
இப்போ மழை காலங்களில் வந்து இப்போ ஒன்பது கிழமை நேர்த்தி வச்சு வரக்கூடிய அடியவர்கள் இருக்கணும்.
ம்
இப்போ மழை காலங்களில் வந்து இந்த இடமெல்லாம் இப்படி இருக்கும். அந்த அந்த நேரத்தில் வந்து உள்ளுக்கு வரலாம் ஆக்கள்.
உள்ளே வருவாங்க, சரியான சேரும் சகதியுமா இருக்கும்.
ஆனால் இப்போ கொஞ்ச நாளுக்கு முதல்ல இதில் வாகனங்கள் வர வர முடியாமல் நடந்தால் வந்தவே. ஆனால் இப்போ வாகனங்களை வர்றதுக்கு அனுமதி கொடுத்துருக்கா இந்த?
ஆமாம், இல்லை வர தடை இல்லை. ஆனால் மழை சாடியாக வந்தால் இந்த நிலம் வந்து சேத்து நிலம், இதுக்குள்ளால வர இல்லாது. அதான் நடந்து தான் வரணும்.
அப்போ நடந்தால் வரணும் அப்போ.
சரியான சேறு மழை வந்துன்னு சொன்னால் நடந்து தான் வரணும்.
அதை நேர்த்தி வச்சிருக்கிறோம் ஒன்பது கிழமை வாரேன்னு சொல்லி அதில் வந்து ஒரு அஞ்சு கிழமைக்கு ஆறாவது கிழமை வந்து அடமழை வந்து வெள்ளம் வந்து ஒரு முழங்காலுக்கு மேலே நின்று அந்த நேரம் வந்து வரக்கூடும் அறிவினம்.
ஒம்பது வருவாங்க. வ இல்லை வருவாங்க, அப்படி வந்து போகிறாங்க ஆட்கள் வருவாங்க. நானும் வந்து போயிருக்கிறேன் நானும் வந்து போயிருக்கிறேன்.
சரி சரி.
நிறைய இந்த கேட்குற வரங்கள் கிடைக்குதுன்றதால பக்தர்கள் வந்து கூட வராங்க.
ஆனால் வரிசையில் நின்று தான் வழிபடக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலேருந்தும் பக்தர்கள் வர்ற காரணத்தால்.
பக்தர்கள் வாரதால் வரிசையாக நின்று தான் வழிபடுறீங்க.
இப்போ அந்தோணியாரை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அந்தோனியார் வந்து நிறைய புதுமைகள் செய்த ஒரு அச்சஸ்தவர் தான். அதுன்னு சொன்னால் அவர் வந்து அந்தோனியார் புதுமைகள்னா நிறைய அது நிறைய சொல்லிக்கொண்டு வரலாம். அவற்றை உடல் வந்து அழியாமலே இன்றைக்கும் இருக்குது. நாவு அவற்றை நா நாவு வந்து அழியாமலே இன்றைக்கும் இருக்குது. அப்போ அவர் அந்த போத போ அவற்றை போதனைகளால் தான் நிறைய மக்கள் மனம் மாறினவங்க. அதால் தான் அவங்க அவர் அந்த மக்கள்கிட்ட புனிதர்ன்னு சொல்லி கொண்டா அவரை கொண்டாடுறாங்க.
ஓ பாருங்க, இப்போ மாலை பொழுது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சரை ஆயிடுது. எவ்வளோ பக்தர்கள் வந்து கொண்டிருக்கணும்னு பாருங்க.
இந்த வானத்தை பாருங்க, எவ்வளோ ஒரு அழகான ஒரு காட்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளோ பக்தர்கள் அந்தோணியரை வழிபடுவதற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இதில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் ஜெபம் ஓதி கொண்டு போகிறதையும் காணக்கூடியதாக இருக்குது. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாலையை ஓதியும் ஜெபம் பண்ணி கொண்டு போயிங்க.